Hi, hello, namaste, vanakkam, Aadab. Welcome back to my channel Hema Hub. And இன்னைக்கு வந்து அமாவாசை. ஸோ நாங்கள் வந்து அங்காளம்மன் கோவிலுக்கு தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ அங்கே வந்து என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன நான் பார்க்குறேன் அப்படின்றத இந்த vlog ஃபுல்லாக நான் காட்ட போகிறேன். So let's get started. நான் பார்த்த வரைக்கும் வந்து நிறைய பேர் வந்து வேஷம் கட்டி இங்கே வந்து ஆடுவாங்க. அவங்களுக்குள்ளே வந்து சாமி வருமா வேஷம் கட்டினதுக்கு அப்புறமா. ஸோ அப்படி ஒரு ஒரு அண்ணா பண்ணுறது தான் நான் வந்து இங்கே பர்டிகுலராக ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அவங்க ரெடி ஆகிறதுலேருந்து, ரெடி ஆனதுக்கப்புறமா அவங்களுக்கு எப்படி சாமி வர்றதுலேருந்து எல்லாத்தையும் நான் காட்டியிருப்பேன். ஸோ நீங்கள் யாராச்சும் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். angalamman yaaru அப்படின்றத நான் சர்ச் பண்ணுறப்ப எனக்கு தெரிஞ்சது பார்வதியோடைய இன்னொரு அவதாரம் தான் வந்து அங்காளம்மனா.
அவங்கள வந்து எல்லை தேவதைன்னும் சொல்லுவாங்க. பார்வதி அங்காளம்மனா வந்து உருவெடுக்கிறதுக்கு முதல் காரணம் வந்து சிவனுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது தான். அண்ட் சிவனுக்கு ஏன் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா,
சிவன் பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு பிரம்மன் வந்து அவருக்கு சாபம் விடுவாங்க. அது ஏன் அப்படின்னா பிரம்மனோடைய அஞ்சாவது தலையை வந்து சிவன் வெட்டிடுவாரு. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காட்டணும் அப்படின்ட்டு பார்வதி அவங்களுடைய அண்ணனான விஷ்ணு கிட்ட போயிட்டு ஒரு ஐடியா கேட்பாங்க. அப்போ விஷ்ணு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ ஒரு தவம் புரியணும், நீ தவம் புரிஞ்சுட்டு வர்றப்போ அங்க வந்து சிவன் வருவாங்க. அப்போ சிவனுக்கு அறுசுவை உணவும் நீ வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதை வந்து ஒரு மூணு உருண்டையா வந்து உருட்டணும். ஸோ சிவன் அங்க வந்த பிறகு அந்த உருண்டைய வந்து தூக்கி வீசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சிவனுக்கு கொடுக்கப்பட்ட சாபம் இருக்கு இல்லையா, அந்த உங்க பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அவங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு எல்லாமே வந்து பிரம்ம கபாலம் தான் வந்து எடுத்து சாப்பிடுமா.
ஸோ
அந்த மாதிரி அந்த உணவை வந்து வீசுறப்போ, மூணாவது உருண்டையை வீசுறப்போ வந்து அந்த பிரம்ம கபாலம் வந்து பெரிய உருவமாகி சிவனை வந்து துரத்துமா. அந்த நேரத்துல வந்து பார்வதி தேவி ரொம்ப கோபம் அடைஞ்சு வந்து உருவம் எடுத்து அந்த கபாலத்தை பிடிச்சி கால் கீழே போட்டு மிதிச்சு அதை பாதாள லோகத்துக்கு வந்து அனுப்பிடுவாங்களாம்.
அங்காள பரமேஸ்வரியா
அப்புறம் சிவன் போயிட்டு ஒரு குளத்துல வந்து நீராடின பிறகு அவருடைய சாபமும் வந்து நீங்கிருமா. அப்புறம் வந்து அங்காளம்மனோடைய கோபமும் வந்து தீர்ந்து அவங்களும் வந்து கூல் ஆயிடுவாங்களாம். ஸோ இதுதான் அந்த ஹிஸ்ட்ரி. எனக்கு ரொம்ப நாளாக டவுட் இருந்தது, ஏன் இந்த கோவிலில் எல்லாரும்
கோவிலில் வந்து சாப்பாட்டை வந்து சாமி மேலே வீசுகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த ஹிஸ்ட்ரி வந்து படித்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ இதுதான் அதோட ரீசன் அப்படின்ட்டு.
ஸோ நாங்கள் வந்து இந்த இயர் வந்து பிஸ்கெட்ஸ் தான் எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். ஸோ பிஸ்கெட்ஸ் கொடுக்கலாம், சுண்டல் கொடுக்கலாம், சாக்லேட் கொடுக்கலாம், எது வேணாலும் கொடுக்கலாம் நம்மளால் முடிஞ்சது. ஸோ உங்களை நீங்கள் ஆல்ரெடி யாராச்சும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சிவராத்திரிக்கு அடுத்த நாள் வர அமாவாசைக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். கரெக்டாக அமாவாசை இந்த வாட்டி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துடுச்சு. ஸோ அதனால் பயங்கர கூட்டம் அண்ட் பயங்கர வெயிலும் கூட. இங்கே நிறைய பேருக்கு சாமி வந்திருந்தது. ஸோ அதெல்லாம் கூட பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் வந்து சாமியை நல்லபடியாக நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். பயங்கர வெயில், ஆனால் ரொம்ப நேரம் க்யூவில் நின்று ஒரு மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் கழித்து தான் நாங்கள் சாமியை பார்த்தோம். நாங்கள் போன கோவில் வந்து சூளையில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி கோவில் தான். ஸோ இந்த கோவில் வந்து இப்போ ரெனோவேட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்காக டொனேஷனும் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் டொனேட் பண்ணோம் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து டொனேட் பண்ணலாம்.
திருக்கோயில் அலுவலகத்தில் திருப்பணி நன்கொடை செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. சார், தரிசனம் செய்தவங்க கொஞ்சம் கோயில் விட்டு கிளம்பி.
ஸோ கூட்டத்தை பார்த்து சாமியை பார்க்க முடியாதுன்னு நினச்சோம். ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் சாமியை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் போகிற வழி ஃபுல்லாமே ஃபுட்டு கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் இந்த ரஸ்னா மட்டும் வாங்கி குடிச்சிட்டு கிளம்பிட்டோம்.